வணக்கம். எங்களுடைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம டேரியஸ் ஃபுருவோட நேராக சிந்தியுங்கள், அதாவது திங்க் ஸ்ட்ரெயிட், அந்த புத்தகத்தோட ஆடியோ வடிவத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இது.
ஆமா, முக்கியமா நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களை நம்மால நிஜமாவே கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்படி முடிஞ்சா அது எப்படி, நம்ம வாழ்க்கையை எப்படி அது மூலமா நல்லா மாத்திக்கலாம், இதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, இத புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு முக்கியமான கதை இருக்கு. வில்லியம் ஜேம்ஸ பத்தி. ஹார்வர்ட்ல படிச்சவர்.
ஓ, வில்லியம் ஜேம்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அவர் ஒரு கட்டத்துல பயங்கர டிப்ரெஷன்ல இருந்தாரு. தற்கொலை பண்ற அளவுக்கு கூட யோசிச்சாரு. ஆனா ஒரு கட்டுரை அவர் வாழ்க்கைய மாத்துச்சு.
ஒரு கட்டுரை எப்படி?
சார்ல்ஸ் ரெனோவியர்னு ஒரு தத்துவஞானி. அவர் எழுதின சுதந்திரமான விருப்பம், அதாவது ஃப்ரீ will பத்தின ஒரு கட்டுரை.
அது என்ன சொல்லுச்சு?
அதாவது நம்ம மனசுல 1000 எண்ணம் ஓடிட்டே தான் இருக்கும். அது பாட்டுக்கு வரும் போகும். ஆனா எந்த எண்ணத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை ஃபாலோ பண்ணணும்னு தேர்ந்தெடுக்கிற சக்தி நமக்கு இருக்குன்னு ஜேம்ஸ் உணர்ந்தாரு.
ஆஹா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஐடியா மாதிரி தெரியுதே.
கண்டிப்பா. அது வரைக்கும் அவர் தன்னோட எண்ணங்களால தான் ஆளப்படுறத நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்த கட்டுரை படிச்சதும் இல்ல, கண்ட்ரோல் நம்மகிட்ட இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இது ஒரு பெரிய திருப்புமுனை அவருக்கு.
நிஜம்தான். நிறைய நேரம் நம்ம மனசுல வர்ற நெகட்டிவ் எண்ணங்கள் நம்மளை இழுத்துட்டு போற மாதிரி தோணும் இல்லையா? அப்போ இந்த புத்தகம் சொல்றது எண்ணங்களை நிறுத்த முடியாது, ஆனா எதை கவனிக்கணும்னு நாம முடிவு பண்ணலாம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட மையக்கரு. நம்ம மனசுல வர எண்ணங்கள் மேக மாதிரி பாட்டுக்கு வரும் போகும். சில கருப்பா இருக்கும், சில வெள்ளையா இருக்கும். நாம எந்த மேகத்தை பார்த்து அது பின்னால போறோங்கிறது தான் முக்கியம். அந்த முடிவை நாம எடுக்கலாம்.
சரி, ஆனா எந்த எண்ணத்தை ஃபாலோ பண்றதுன்னு எப்படி முடிவு பண்றது? இங்கதான் அந்த பிராக்மேட்டிசம் வருதா?
ஆமா, பிராக்மாட்டிசம். அதாவது சும்மா யோசிக்கிறதுல அர்த்தம் இல்ல. அந்த யோசனை ஒரு பிராக்டிக்கல் ரிசல்ட்ட கொடுக்கணும், வாழ்க்கைக்கு உதவணும்.
புரியுது. அதாவது ஒரு எண்ணம் வேலை செய்யுதா இல்லையான்னு பார்க்கணும், பயனுள்ளதா இருக்கணும்.
கரெக்ட். எது வேலை செய்தோ அதுதான் அந்த நேரத்துக்கு உண்மை. பிராக்மாட்டிசம் ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சோதனை மாதிரி. இந்த ஐடியா எனக்கு ஒர்க் ஆகுதா, ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுதா, அப்போ அது நல்ல ஐடியா. இல்லையா விட்ட வேண்டியதுதான்.
சரி, அப்போ பயனுள்ள சிந்தனை, பயனற்ற சிந்தனை, இதுக்குள்ள வித்தியாசத்தை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? எதெல்லாம் பயனற்ற சிந்தனை?
கண்டிப்பா. இப்ப பாருங்க, நேத்து நடந்த ஒரு தப்பையே இன்னைக்கு முழுக்க யோசிச்சு வருத்தப்படுறது.
ஆமா.
இல்லனா நாளைக்கு என்ன ஆகுமோன்னு தேவையில்லாம கற்பனை பண்ணி கவலைப்படுறது. மத்தவங்க என்ன நடப்பாங்கன்னு யோசிக்கிறது. நம்ம கண்ட்ரோல்லயே இல்லாத விஷயத்த பத்தி புலம்புறது. இதெல்லாம்
பயனற்றது.
ஆமா, பயனற்ற சிந்தனைகள். ஏன்னா இதெல்லாம் எந்த தீர்வையும் கொடுக்காது. நம்ம எனர்ஜியை தான் வேஸ்ட் பண்ணும், இல்லையா?
ரொம்ப சரி. நம்மள அப்படியே ஒரு இடத்துல நிறுத்திடும். அப்போ பயனுள்ள சிந்தனைனா?
ஒரு பிரச்சனை இருக்கா? சரி, இதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிக்கிறது. புதுசா ஒன்னு கத்துக்கிட்டோமா, இது என் வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணலாம்னு பாக்குறது. நம்ம லட்சியத்தை அடைய என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு பிளான் பண்றது. நம்ம கையில என்ன இருக்கோ அதுல கவனம் செலுத்துறது. இதெல்லாம் பயனுள்ள சிந்தனைகள். ஏன்னா இது
செயலுக்கு வழிவகுக்குது.
சரியா சொன்னீங்க. அது செயலுக்கு கொண்டு வரும்.
அப்படியே அடுத்த பாயிண்ட்டுக்கு வரோம். சிந்தனை வந்து செயலாக மாறணும். நம்ம எண்ணங்களோட குவாலிட்டி நல்லா இருந்தா செயல்களும் நல்லா இருக்கும், வாழ்க்கையும் நல்லா மாறும். நம்ம மனசை வந்து ஒரு தோட்டம் மாதிரி பாத்துக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? நல்ல விதைகள், எண்ணங்களை போட்டு தண்ணி ஊத்தி கவனம் செலுத்தி வளர்த்தா நல்ல பலன், செயல் கிடைக்கும். ஆனா இது சொல்றது சுலபம். நம்ம மனசு அவ்வளோ ஈஸியா ஒத்துழைக்காது. அதுல சில சிக்கல்கள் இருக்கே.
ஆமா, அங்கதான் அடுத்த சவால். நம்ம மனசு எப்பவுமே லாஜிக்கலா யோசிக்காது. அதுக்குன்னு சில சில குறைபாடுகள், தப்பான போக்குகள் இருக்கு. அத அறிவாற்றல் சார்புகள்னு சொல்றாங்க. Cognitive biases.
Cognitive biases. உதாரணத்துக்கு?
ஒன்னு வந்து உறுதிப்படுத்துதல் சார்பு, கன்ஃபர்மேஷன் பயஸ். அதாவது நம்ம ஏற்கனவே ஒன்ன நம்புறோம்னா அத சரின்னு சொல்ற மாதிரி விஷயங்களை மட்டும்தான் தேடுவோம். அதுக்கு எதிரா ஏதாவது தகவல் வந்தா அதை கண்டுக்க மாட்டோம், இல்லைன்னா தப்புன்னு சொல்லிடுவோம்.
ஆமால, இது ரொம்ப காமன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதையே தான் கேட்கவும் பார்க்கவும் விரும்புறோம். அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்றது?
முதல்ல இந்த மாதிரி சார்புகள் நமக்கு இருக்குன்னு ஒத்துக்கணும். அது முதல் படி. ரெண்டாவது, வெறும் அனுமானத்துல போகாம உண்மை என்ன, டேட்டா என்ன சொல்லுதுன்னு தேடணும். மத்தவங்க சொல்றத கேட்கணும், ஆனா அப்படியே நம்பாம நமக்கும் அது சரி வருதான்னு பார்க்கணும். கேள்வி கேட்கணும். முக்கியமா நம்ம நம்பிக்கைகளையே நாம கேள்வி கேட்கணும்.
ஓகே, அப்போ நம்ம பயாசஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும், ஃபேக்ட்ஸ் பார்க்கணும், பிராக்டிக்கலா யோசிக்கணும். இதோட நம்மள பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம்னு சொல்றாங்களா?
கண்டிப்பா, ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எது சரி, எது தப்பு, எது உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குது, எது உங்களை டயர்டாக்குது, உங்க பலம் என்ன, பலவீனம் என்ன, இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போதான் மத்தவங்க சொல்றாங்கன்றதுக்காக இல்லாம உங்களுக்கான வழியே நீங்க கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் மரபுகளை விட்டு வெளியே வந்து யோசிக்கணும்.
நல்லா புரியுது. அப்போ மொத்தத்துல நாம இன்னைக்கு பார்த்ததுல முக்கியமா சில விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, எண்ணங்களை நிறுத்த முடியாது, ஆனா கவனத்தை நாம தேர்ந்தெடுக்கலாம். ரெண்டு, அந்த தேர்வு வந்து பிராக்டிக்கலா, பயனுள்ளதா, செயலுக்கு கொண்டு போறதா இருக்கணும். அதுதான் பிராக்மாட்டிசம்.
சரி.
மூணு, பயனற்ற சிந்தனைகளை குறைக்கணும், பயனுள்ள சிந்தனைகளை வளர்க்கணும். நாலு, நம்ம மனசோட சார்புகள், அந்த பயாசஸ் பத்தி ஜாக்கிரதையா இருந்து உண்மையை தேடணும்.
அஞ்சு, நம்மள நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டு நமக்கேத்த மாதிரி யோசிச்சு செயல்படணும். சரியா?
மிக சரியா தொகுத்தீங்க. இதெல்லாமே ஒரே நாள்ல வராது. இது ஒரு தொடர் பயிற்சி மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமா பழக பழக உங்க சிந்தனை முறையிலையும் வாழ்க்கையிலையும் நிச்சயமா நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும்.
கண்டிப்பா. இறுதியா நேயர்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. வில்லியம் ஜேம்ஸ் சொன்ன மாதிரி ஒரு வாழ்க்கையோட பெரிய பயனே அது நம்மளை விட நீண்ட காலம் நிலைச்சு நிக்கிற ஏதோ ஒண்ணுக்காக செலவழிக்கிறது தான். அப்போ உங்க எண்ணங்கள் பயனுள்ளதா இருக்கணும்னா நீங்க இன்னைக்கு யோசிக்கிற விஷயங்கள் நாளைக்கு இந்த உலகத்துல என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? யோசிக்க வேண்டிய கேள்வி இல்லையா?
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.